ஆ
ஐயா வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சிவசாமி. நான் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா பூமி வந்து கடம்பூர் பவளக்குட்டை ஊரில் பூமி இருக்குது. அந்த பூமிக்கு வந்து நான் மானாவாரி பயிராக நிலக்கடலை போட்டிருந்தேன். மழை இல்லாதனால தண்ணி இல்லை. அதனால் இந்த யூடியூப் சேனலில் செல்கான் கம்பெனியுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரத்தை பார்த்து நிறையா கஸ்டமர் வந்து அது போட்டிருக்கிறாங்க. Latest technology solar panel, Loom solar பேனல்னு சொல்லி அவர் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அதனால் அதை பார்த்து நான் கம்பெனிக்கு நேராக போய் அவர் செல்வகுமார் ஐயாவை வந்து சந்தித்தேன். அவர் வந்து இந்த மாதிரி போடுங்க, நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் தண்ணி இருக்குது, நீங்கள் ஸ்ப்ரிங்க்லர் வச்சு அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். நான் நேராக கம்பெனிக்கு போய் இந்த சோலார் பேனலை வந்து கொண்டு வந்து ஒரு ஆறு பேனல் போட்டு தண்ணி எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நல்லா தண்ணி ஒன்றரை இன்ச் தண்ணி டெலிவரி வந்துகிட்ருக்கு. எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அனைத்து மக்களும் பயன்படுத்த வேண்டும் சொல்லி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
ஆ தண்ணி பரவாயில்லைங்களாண்ணா?
ஆ தண்ணி பாருங்க.